புதுச்சேரி பேருந்து நிலையம் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டிருந்த வாலிபரை போதை தடுப்பு பிரிவு போலீசார் பிடிக்க முயன்ற போது அவர் தப்பிக்க முயற்சித்ததில் வாய்க்காலில் விழுந்து கைமுறிவு ஏற்பட்டது. மேலும் அவரை கைது செய்து விசாரணை செய்ததில் அவரிடம் இருந்து நான்கு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையை கட்டுப்படுத்த போலீசார் ஆபரேஷன் விடியல் என்கின்ற பெயரில் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி ரோட்டியர்பேட் பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக பேருந்து நிலையம் அருகே கஞ்சா விற்பனை நடைபெறுவதாக போதை தடுப்பு பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி கடந்த மூன்று நாட்களாக போலீசார் பேருந்து நிலையம் சுற்றியுள்ள பகுதிகளில் ரகசிய கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்தனர். அப்பொழுது சந்தேகப்படும் படியாக ஒரு வாலிபர் அங்கும் இங்கும் இருட்டில் சுற்றித் திரிவதைக் கண்ட போலீசார் அவரை பிடிக்க சென்றபோது போலீசாரை கண்டு அவர் அங்கிருந்து தப்பி ஓட முயன்றதில் அருகே இருந்த வாய்க்காலில் தவறி விழுந்தார். இதில் அவரது இடது கையில் முறிவு ஏற்பட்டது. தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளித்து விசாரணை செய்ததில் அவர் புதுச்சேரி ஜி என் பாளையம் சித்தானந்தம் என்றும் விற்பனைக்காக கையிருப்பில் ஒரு கிலோ கஞ்சா வைத்திருந்தார். மேலும் அவர் வீட்டை சோதனை செய்ததில் அங்கு மூன்று கிலோ கஞ்சா என நான்கு கிலோ கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டு போலீசார் அதனை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட சித்தானந்தத்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறைச்சாலையில் அடைத்தனர். மேலும் சித்தானந்தம் மீது காலாப்பட்டு பல்கலைக்கழக பகுதியில் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த வழக்கு நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.